குறிப்பா ஜாதக ரீதியா லேட் மேரேஜ்க்கு என்ன காரணமா இருக்கு?
திருமண வாழ்க்கை யாருக்கு யோகம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம் போது லைஃப்ல மதிப்பு மரியாதை அது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கூட இருந்திருக்காது. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் ஜாதகருக்கு வரக்கூடிய யோகங்களை ஜாதகரை அனுபவிக்க விடாம சுத்தி இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் அல்லது நண்பர்கள் அவங்க உறிஞ்சி எடுத்துப்பாங்க.
ம்
மேரேஜ் ஆகாத இருக்கவங்க, இந்த தாமத திருமணம் இருக்கக்கூடியவங்க வந்து இதுக்காக வருத்தப்படலாம் தேவையில்லை. அந்த தாமத திருமணமே.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து, நியூமராலஜி அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பல கேட்டகரியில் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஜோதிடர் திருமதி Divyadharshini அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம். ஓம் கம் கணாதிபதையே நமக. Astro Tamizha நேயர் யூடியூப் வழியாக பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் ராசி பலன் நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம்.
சிறப்பு. ஆமாம்,
ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து துல்லியமாக வந்து கணிச்சு சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம நேயர்களுக்கு ஏதாவது அவங்க ஜாதக ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கும் பொழுது உங்ககிட்ட கேட்டு நிறைய பேர் வந்து அவங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் பேசுறதுனால இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ இருக்கிற கேட்டகரி அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குறிப்பாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வருது இல்லைங்களா? தாமதமான திருமணம் வந்து நிறைய பேத்துக்கு நடக்குது. ஸோ குறிப்பாக தாமத திருமணத்துக்கு ஜாதக ரீதியாக என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ லேட் திருமணத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நல்லபடியாக திருமணம் அமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு ஆன்சர் கிடைச்சிருச்சு அப்படின்னா லேட் திருமணத்துக்கு என்ன மாதிரியான அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு திருமண வாழ்க்கை நல்லபடியாக வளர்ச்சி பாதையில் போகுது அப்படிங்கும் பொழுது ஜாதக ரீதியாக என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கணும் மேடம்?
சிறப்பான கேள்வி. முதல்ல ஆரம்பிக்கும் போது நம்ம ஒரு பாசிட்டிவான விஷயத்த சொல்லி ஆரம்பிப்போம். திருமண வாழ்க்கை யாருக்கு யோகம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம் போது ஜாதகம் கொண்டு வரும்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, பொண்ணு ஜாதகம்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கொண்டு வந்தா பொண்ணு வர நேரம் நல்லா இருக்குமா, அவங்க பத்து ஜாதகம் பார்க்குறோன்னா பத்து பொருத்தம் பார்த்து ஒன்று பொருந்தது அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம்னா நெக்ஸ்ட் கேள்வியே நல்லா இருக்குமா அப்படிங்கிறது தான்.
ம் ம்
உண்மையாகவே இவங்களுக்கு யாருக்கெல்லாம் திருமணத்துக்கு அப்புறம் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு குரு அப்படின்னு எடுத்துக்கலாம், சுபகிரகம்.
ம்
இது அடுத்தது ஏழாம் பாவ அதிபதியை நெருங்கினாலோ அல்லது ஐந்தாம் பாவ அதிபதி, அது எந்த கிரகமாக வேணாலும் இருக்கட்டும், முதல்ல போய் டச் ஆகிறது அந்த கிரகம் ஐந்தாம் அதிபதியாக இருந்தால் ரொம்ப சிறப்பான முன்னேற்றத்தை அடைவாங்க.
ஓகே.
அதாவது திருமணம் ஆனதுக்கு அப்புறம் லைஃப்ல மதிப்பு மரியாதை, அது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கூட இருந்திருக்காது. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் திடீர்னு ஒரு டூ மந்த்ஸ்ல த்ரீ மந்த்ஸ்ல நல்ல வேலை வாய்ப்பு அமையும்.
ம் ம்
ரெண்டாவது, இதே மாதிரி ஜாதகத்துல தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய ஜாதகத்திலையும் திருமணத்திற்கு பின்னாடி தான் அந்த யோக அமைப்பே வருது.
இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இந்த ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியோட குரு போய் ஜாயிண்ட் ஆகக்கூடிய ஜாதகங்கள் வந்து திருமணத்துக்கு அப்புறம் நல்ல பேர் அடைஞ்சால் அது ஓரளவுக்கு எக்கனாமிக்கல் லெவலில் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் மட்டும் என்ன ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆனதுக்கப்புறம் அந்த யோக அமைப்பெல்லாம் அவங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் எப்படி வந்து ஒரு மலம் மரம் வந்து பெருசாக வளரும்போது கொடிகள் சுற்றி அதில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் உறிஞ்சிக்குதோ, அது மாதிரி இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் யாருக்கு இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய யோகங்களை ஜாதகரை அனுபவிக்க விடாமல் சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் அல்லது நண்பர்கள் அவங்க உறிஞ்சி எடுத்துப்பாங்க.
ஓகே.
ஸோ இவருக்கு அப்படி ஒரு யோகம் நமக்கு வந்துதா இல்லையாங்கிறத கூட உணர முடியாத சூழ்நிலை தான் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஐந்து அல்லது ஒன்பதாம் அதிபதியை குரு நெருங்கும் பொழுதும் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கும் பொழுதும் இவர்கள் திருமணத்திற்கு பிறகு ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைகிறாங்க. ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல குரு செவ்வாய் சேர்க்கை இருக்குது, குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த பெண் பிறந்த வீட்டில் கூட கஷ்டப்பட்டு இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த பொண்ணு போகிற இடத்துல கணவனுக்கு கண்டிப்பாக பதவி உயர்வு ஏதோ ஒரு இடத்துல வந்தே தீருது. குறிப்பாக இந்த செவ்வாய் செவ்வாயும் குருவும் கடகத்தில் இருக்கும் பொழுதோ அல்லது மகரத்தில் இருக்கும் பொழுதோ இல்லை குருவுடைய வீட்டுகளில் இருக்கும் பொழுதோ செவ்வாயுடைய வீடுகளான மேஷம் விருச்சிகத்தில் இருக்கும் பொழுதோ கணவருக்கு கட்டாயம் ஒரு பெரிய உயர்வை தந்தே தீருது.
ம். ஓகே. ஸோ ஒரு மேரேஜ் லைஃப் வந்து நல்லபடியாக வளர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம எல்லாருமே பார்த்தோம். இப்போ லேட் மேரேஜுக்கு என்ன மாதிரியான காரணங்கள் இருக்கும், ஜாதக ரீதியாக என்ன மாதிரியான காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ குறிப்பாக ஜாதக ரீதியாக லேட் மேரேஜ்க்கு என்ன காரணமாக இருக்குது?
தாமதம், தாமதம்னாலே சனி பகவான் தான், எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே.
மந்தகாரகன் சனி பகவான். சனி பகவான் ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு விட்டாலே அவங்களுக்கு தாமத திருமணம் அப்படிங்கிறது உறுதி.
ம். ம்.
இன்னொன்று அடுத்தது பாவகிரகங்கள் எல்லாமே வந்து திருமணத்தை தாமதப்படுத்தும். உதாரணமாக ராகு கேது இருந்தாலும், அதுவும் குறிப்பாக லக்னத்தில் ராகு கேது இருந்து ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருந்தாலும் திருமணத்தை தாமதப்படுத்தும். சும்மாவா சொல்கிறாங்க கல்யாணம் பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாரு அப்படிங்கிறாங்கன்ட்டு.
ஆமாம். ஆமாம்.
இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்த்தாலும் சரி, அல்லது கலத்திரக்கார கிரகத்தை சனி பகவான் பார்த்தாலும் சரி, ஆறு பத்துக்குரிய தசாபுத்திகள் நடந்தாலும் சரி, இது எல்லாமே அதே மாதிரி ராகு கேது இருந்தாலும் சரி, திருமணத்தை தாமதப்படுத்தும்.
ம். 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 ஓகே. ம்.
இந்த டைமில் வந்து இந்த அது குறிப்பாக இன்னொன்று சனி செவ்வாய், அதுவும் இப்போ பெண்களுக்கு ஆண்களுக்கு அந்த கலத்திரக பாவத்தோட ரொம்ப நெருக்கமாக, இப்போ லக்னத்தில் செவ்வாய் ஏழாம் இடத்துல சனி, அல்லது சனி செவ்வாய் பார்வை நெருக்கமாக இருக்குது, சமசப்தமமாக பார்த்துக்குது, இல்லை ஒன்று இன்னொன்று பார்க்குது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கவங்களுக்கெல்லாம் தாமத திருமணம் கட்டாயம் சிறந்ததுன்னு சொல்லலாம்.
ஓகே. ம். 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 ஓகே.
அந்த பக்குவம் அவங்களுக்கு ஹேண்டில் பண்ணக்கூடிய திருமண வாழ்க்கையை ஹேண்டில் பண்ணக்கூடிய பக்குவமே அந்த டைமில் ஒரு லேட் பசங்களாக இருந்தால் இருபத்தி ஒன்பது வயசுக்கு மேலே, பெண் பெண்களாக இருந்தால் இருபத்தி நாலு வயசுக்கு மேலே திருமணம் பண்ணும்போது தான் அந்த பக்குவத்தை கொடுக்குது.
ம். ம். ம்.
இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது மேற்கு திசையில சனி ஏழுல திக்பலம் இல்லையா, அந்த மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வரனை திருமணம் பண்ணால் இவங்களுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட்டிங்காக இருக்குது.
ம். ஓகே.
அதே ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன இன்னொரு விஷயம் இண்டிகேட் பண்ணுறாருன்னா, தன்னை விட தகுதி குறைந்த ஒரு ஏழை பெண்ணை திருமணம் பண்ணலாம், அல்லது க கலப்பு திருமணம் மாதிரி, அதாவது தன்னை விட குறைந்த க கம்யூனி சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் பண்ணலாம்.
ஓகே. ம்.
இதை எல்லாத்தையும் விட பெஸ்ட் பரிகாரம்னே அது சொல்லலாம்.
ம். ம்.
தன்னுடைய வேலை செய்ய, இப்போ நான் டாக்டர்னா என்னுடைய கணவரும் டாக்டர், நான் இன்ஜினியர்னா என்னுடைய கணவரும் இன்ஜினியர், சேம் ப்ரொஃபஷனலில் இருக்கவங்களை திருமணம் பண்ணும்போது அந்த தாமத திருமணமே அவங்களுக்கு தாமதமான மாதிரியே தெரியல.
ஓகே. ம். ம்.
அவங்க வெயிட் பண்ணதுக்கு நான் இவ்வளோ நாள் காத்திருந்ததுக்கு ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைச்சிருச்சுங்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குது.
ஓகே. ஆமா. இப்போ லேட் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருமே வந்து டிராபேக்காக தான் பேசுகிறாங்க.
ஆமாம்,
ஆனால் இது வந்து டிராபேக் இல்லை தானே? லேட் மேரேஜ் அப்படிங்கிறது வந்து டிராபேக் இல்லை.
கண்டிப்பாக ட்ராபேக் இல்லை.
ஏன்னா ஒரு திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் அப்படிங்கும் பொழுது லேட் மேரேஜ்க்கு அப்புறம் தான் அவங்களுக்கு நல்லா அமையணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அது நல்லது தானே?
ஆமாம்,
இது வந்து டிராபேக்காக பேசக்கூடிய ஒரு பெரிய இஷ்யூவாக கருதப்படுதா?
இல்லை, அப்படி கிடையவே கிடையாது. முதல்ல தாமத திருமணம்ங்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழுல சனி இருந்தால் அது இப்போ காசி ஜாதகம் அது இதுன்னு சொல்கிறாங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஏழுல சனி கர்மக்காரகன் இல்லையா, அந்த கர்மாவை அவர் பிரதிபலிக்கிறாரு.
ம். ம். ம்.
இந்த தாமத திருமணம் தான் இவங்களுக்கு உண்மையிலேயே உயர்வை கொடுக்குது.
ஓகே.
ஸோ இவங்க தாமதமாக திருமணம் ஆகுது, இவங்க என்ன பண்ணிக்கணும்னா அந்த ஜாதகம் எடுக்கும் பொழுதே அந்த டைம் பார்த்து எடுக்கணும்.
ம். ஓகே.
இவங்க ஒரு ஒரு பொண்ணுக்கு சனி செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்குவோம்.
ம்.
இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை பதினெட்டு வயசுலேருந்தே பார்ப்பாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும்போதே சலிச்சே போயிடும் உங்களுக்கு.
ஓகே. ம். ம்.
பெண்ணுக்கு திருமணம் ஆகக்கூடிய அந்த காலகட்டத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டு வருஷமாக ஜாதகம் பார்க்குறேன் ஒன்றும் அமையல. பையனுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுலேயே எடுத்துருவாங்க.
ம். ஓகே.
ஆனால் அவருக்கு திருமண யோகம் இருபத்தி ஒன்பதுன்னு இருக்கும். அந்த ஒன்று ரெண்டு வருஷத்துலேயே இத்தனை ஜாதகம் பார்த்து செட் ஆகலை, கல்யாணம் ஆகுமோ ஆகாதோன்னு தெரியலன்னு சலிச்சிருவாங்க.
ம்.
அப்படி இல்லாமல் அந்த குறிப்பிட்ட வயசு வர்றதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி எடுத்தாங்கன்னா கரெக்டாக நல்ல வரனாவே அமையும்.
ம். ம். ஓகே. இப்போ லேட் திருமணம் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்போ வந்து நம்ம ஜாதகத்த பார்த்து தெரிஞ்சுக்கிறது? இப்போ வந்து படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சுருவாங்க, வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே. ஸோ பெண்களா இருந்தா வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே, ஆண்களா இருந்தா வேலை கிடைச்சதுக்கப்புறம் அவங்க வந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ குறிப்பா அ ஏதாவது ஒரு அ லிமிட்டேஷன்ஸ் இருக்கா? எப்போ ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறது?
ஜாதகம் வந்து ஆஸ் யூஷுவல் பெண்ணுக்கு வந்து ஒரு இருபத்தோரு வயசு அவங்களுக்கு படிப்பு இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம்.
ம்.
வருமானம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு பொண்ணு வந்து பருவம் அடைஞ்சு ஒரு பதினெட்டு வயசு முடிஞ்சிட்டாலே இன்றைக்கி ஜாதகம் பார்க்க வராங்க. அந்த ஜாதகரும் சொல்கிறாங்க நிறைய இடத்துல வந்து உங்கள் பொண்ணுக்கு இருபத்தோரு வயசுக்கு மேலே பாருங்கள், இந்த பொண்ணுக்கு இருபத்தி நாலு வயசுக்கு மேலே தான் திருமணம் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா இது கலத்திரக்கார கிரகங்களோட பாவ கிரகங்களுடைய தொடர்பு இருக்கும்போதும் அல்லது ஆறு எட்டில் மறையக்கூடிய சூழ்நிலையினாலும் இதை சொல்லுவாங்க. அதே டைமில் நீங்கள் எடுத்து பண்ணும்போது திருமண வாழ்க்கைங்கிறது சிறப்பாக அமையும்.
ம்.
அப்படி இல்லை, நான் என் பொண்ணுக்கு இப்போ நான் கல்யாணம் பண்ணியே ஆகணும், இதை பண்ணாதான் எனக்கு அடுத்தது இன்னும் மூணு பிள்ளைங்க இருக்காங்க, நாலு பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதக அமைப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ சனிக்கு எதுவே எடுத்துக்கோங்க, அல்லது சனி ராகு எது வேணாலும், செவ்வாய் ராகு சுக்கிரன் கேது எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஒரு விதத்தில் திருமணத்தில் தாமதத்தை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கை தான். செவ்வாய் நீசமாக இருக்குது, இதெல்லாம் பெண்களுக்கு பார்ப்பாங்க, அதிகம் பார்ப்பாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கக்கூடியவங்க திருமணத்துக்கு முன்னாடி, அதாவது வந்து இயர்லியாக திருமணம் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த திருமண வாழ்க்கை அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ மிகப்பெரிய காயத்தை கொடுத்துருது.
ஓகே.
இருபத்தி எட்டு வயசுக்கு இருபத்தொம்போது வயசுல தான் அந்த பையனுக்கு திருமணம் நடந்தால் நல்லா இருக்கும்னு இருக்குன்னா, இவங்க இருபத்தி நாலு வயசு அல்லது இருபத்தி ஏழு வயசுல பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நிறைய கசப்பான விஷயங்களை சந்திக்கிறாங்க.
ம்.
ஒழுங்கான வேலை இல்லாமல் போகிறது, மனைவி கிட்ட அடிக்கடி சண்டை வர்றது, ஒரு சிலர்லாம் கோர்ட் கேஸ் வரைக்கும் போயிடுறாங்க.
ம். ம்.
ஸ்டார்டிங்லேயே அதை நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இல்லை எடுத்ததுமே அது கோர்ட் கேஸ்க்கு போகுதுன்னா அவங்க அந்த இருபத்தொம்போது வயசுல மறு திருமணத்தை நோக்கி நகர்றாங்க.
ம். ஓகே. ஓகே. ஸோ இப்போ வந்து லேட் மேரேஜ்க்கு உண்டான அமைப்பு இருந்தாலுமே முன்னாடியே திருமணம் பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பா.
இப்போ நிறைய பேர் வந்து குருபலன் இருக்கிறதுனால திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பார்க்குறோம் இல்லைங்களா?
ஆ
ஸோ இந்த குருபலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு என்னதான் பலன் இருக்கு அப்போ?
குருபலன்மா நீங்க சொல்ற மாதிரி குருபலன் வந்துருச்சா திருமணம் பண்ணலாமான்னு கேள்வி கேட்கறது காமன்.
ம்.
ஆனால் அந்த குருபலன் என்ன பண்ணும்னா, இப்போ இருபத்தெட்டு வயசுல கல்யாணம் பண்ண போறீங்க அப்படிங்கன்னா, அப்போ இருபத்தெட்டு வயசுல தான் அந்த ஜாதகருக்கு திருமணம் அல்லது முப்பத்தி மூணு வயசுல தான் திருமணம்னா ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் அந்த காலகட்டத்தை குறைக்கும், அவ்வளவுதானே தவிர குரு பலன் வந்துருச்சு, குரு பார்க்கறாரு அதனால நம்ம திருமணம் பண்ணலாமான்னா குரு ஒரு வருஷத்துல கடந்துருவாரு.
ஆ. ம்.
அங்க தசாபுத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும்ல. அதுவே ஆறு எட்டுக்குரிய தசாபுத்தியா இருந்தா திருமணத்தை பண்ணி வச்சு பிரிச்சு வச்சு வேடிக்கை பார்க்கும்.
ம். ம்.
ஸோ ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கா ஆலோசனை எடுத்து பொருத்தத்திலையும் நீங்கள் நிறைய முக்கியமாக பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
ம். ம். ம்.
எல்லா ரொம்ப நாளாக இல்லை மேரேஜ் ஆகாத இருக்கவங்க, இந்த தாமத திருமணம் இருக்கக்கூடியவங்க வந்து இதுக்காக வருத்தப்படலாம் தேவையில்லை.
ம்.
அந்த தாமத திருமணமே உங்களுக்கு ஒரு நல்ல வரம், வரப்பிரசாதம்னே சொல்லலாம்.
ஓகே.
வெயிட் பண்ணதுக்கு காத்திருந்த கிஃப்ட் மாதிரி அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ வெயிட் பண்ணி பார்த்து திருமணம் பண்ணுறதுங்கிறது நல்லது.
ஓகே. இப்போ வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணணும், அதுதான் வந்து மெயின் மோட்டிவாக வந்து இருப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேங்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், கெரியர் கொஞ்சம் பார்க்கலாம், கொஞ்சம் நல்லா சம்பாரிச்சு செட்டில் ஆகிட்டு அப்புறம் திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே திருமணத்தை தள்ளி போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்து பார்க்கப்படுது.
ஆ ம் ம்
ஸோ லேட் மேரேஜ்க்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் ஜாதகத்தில் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு சீக்கிரமே அர்லியர் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இருக்கும். இவங்களே வந்து தள்ளி போட்டு அது அதுக்கப்புறம் திருமணம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் வந்து புலம்புறது வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்?
திருமணத்துக்கு விருப்பமே இல்லாத கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி கேது. அதாவது சனி கேதுவுடைய சேர்க்கையோ பார்வையோ இருக்கும்போது ஜாதகருக்கு திருமணத்து மேல பெருசா அபிப்பிராயம் வர்றதில்லை. இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு திருமணத்துக்கு பிறகும் கூட இவங்க தனிமையை அதிகமாக விரும்புறாங்க. ஏழுல சனி இருந்தாலும் இந்த தனிமையை விரும்பக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. சனி பகவான் வந்து அது கூட கூட ராகு கேதுவெல்லாம் இருந்துச்சுன்னா முக்கால்வாசி சொல்லவே தேவையில்லை. இந்த கேது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா தனக்குரியது, தனக்கு என்ன பிரச்சனையோ அதை தான் முன்வைக்கும்.
ம். ம்.
ராகு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை ஊதி பெருசு பண்ணிடும்.
ஆ.
ஸோ இந்த ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. சனி கேது ஒன்று.
ரெண்டாவது சூரியன் சுக்கிரனுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த இடைவெளி, இது வந்து ரொம்ப அதிகமாக பார்க்கணும். பொருத்தத்தில் இதை மிக முக்கியமாக பார்க்கணும். சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியானது அதிகமாக இருக்கும் பட்சத்தில், அதிகம்னா எவ்வளோ மேடம், நாற்பது டிகிரிக்கு மேலே, நாற்பதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அந்த அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நபர் திருமணத்தை வாழ்க்கையை வந்து எப்படி கொண்டு போகணும்னு நினைப்பாருன்னா, ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக கொண்டு போகக்கூடிய நபராக தான் இருப்பார். அப்படி தான் தனக்கு துணை வரணும்னு ஆசைப்படுவார். அவருக்கு போய் ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய இந்த பொண்ணை திருமணம் பண்ணி வைக்கும்போது அவங்க வழி வேறையா இருக்குது, இவங்க வழி வேற, ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டில் பேசிக்கவே மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். இன்னொன்று என்னன்னா, இந்த சூரியன் சுக்கிரனுடைய இடைவெளி அதிகமாக இருக்கும்போது அவங்க காலத்தை கடத்துறாங்க. இல்லை எனக்கு இப்படி வேண்டாம் அப்படி வேண்டாம், பொண்ணுகிட்ட பேசும்போது இல்லை எனக்கு செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி கடத்திக்கிட்டே வராங்க.
ம்.
செவ்வாய் கேது இணைவு இருக்கிறவங்களும் திருமண வாழ்க்கையை பார்த்து பெண்கள் அதிகமாக கொஞ்சம் பயம் காட்டுறாங்க. திருமணமானா எப்படி இருக்குமோ தெரியல அப்படிங்கிற ஒரு பயம்ங்கிறது அவங்களுக்கு இருக்கு.
ம். ம்.
சனிச்சந்திரன் புணர்ப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்களுக்கும் இந்த காரக கிரகத்தால திருமணத்துல தடை வருது. இவங்களுக்கு இயல்பாவே வந்து தொழில் தொழில்னு ஓடக்கூடிய அமைப்பு தான்.
ம்.
இவங்க திருமணத்துக்கு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி, அதுவும் கோச்சாரத்திலேயோ அல்லது தசாபுத்தியோ சனி சந்திரன் சனியுடைய தசாபுத்தியோ அல்லது சந்திரனுடைய தசாபுத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்களையும் கோச்சாரத்துலேயும் இதே அமைப்பு இருக்குங்கிற பட்சத்துலலாம் என்ன ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் வரைக்கும் வந்து நின்று போய் ஒரு பெரிய அவமானத்தை ஏற்படுத்துது.
ம்.
இவங்கெல்லாம் பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக பார்க்கணும்.
ம்.
முதல்லயே அதுக்கு உண்டான முன்னெச்சரிக்கை ஏற்பாடு எடுத்து செய்யும் பொழுது நல்லா இருக்கும். இல்லைங்க நாங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறோம், எந்தெந்த சாமியெல்லாம் கும்பிட்றோம், அப்படி இருந்தாலும் கூட எங்களுக்கு ஏன் இவ்வளோ பெரிய அவமானம் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அந்த குலதெய்வமோ அல்லது நீங்கள் கும்பிட்ற கடவுளோ முன்னாடியே உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கும், அதை கவனிக்காமல் விட்டுருப்பாங்க. இது ஒரு காரணம்.
ம். ம். ஸோ இப்போ வந்து நீங்கள் நிறைய காரணங்கள் வந்து சொல்கிறீங்க. இப்போ தோஷங்கள் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? திருமணம் பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான தோஷங்கள் சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ இதுவுமே வந்து தாமத திருமணத்துக்கு ஒரு காரணமாக இருக்குதா?
கண்டிப்பாக. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தோஷங்கள் இல்லாத ஜாதகத்தை பார்க்கவே முடியல, ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுவும் நைன்டிஸ்க்கு அப்புறம் வரக்கூடிய ஜாதகங்கள்லாம் திருமண வாழ்க்கைங்கிறது இன்னி வரைக்கும் கேள்விக்குறியாக தான் இருக்குது.
ம்.
ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி செவ்வாய் ராகு செவ்வாய் கேது, சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது, சனி கேது, இது இந்த மாதிரியான விஷயங்கள்.
ம்.
இரண்டாம் இடத்துல மாந்தி இருக்கிறது, இல்லை ஏழாம் இடத்துல பாவகிரகங்கள் அதிகமாக இருந்து அதோட மாந்தி இருக்கிறது, இதுக்கெல்லாம் சொல்யூஷன் என்னன்னு அவங்களுக்கே தெரியல.
ம்.
இப்படிலாம் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் என்ன ஆயிடுதுன்னா, கூட இந்த குறிப்பிட்ட இந்த மாந்தியெல்லாம் இருக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் முப்பது வயசு முப்பத்தி நாலு வயசு அதிகபட்சம் நாற்பது வயசு கூட திருமணம் ஆகாமல் இருக்காங்க.
ம். ம். ம்.
இவங்களுக்கெல்லாம் சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து நம்ம பரிகாரம் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. இறை வழிபாடு ஆத்மார்த்தமாக செய்யறது மட்டுமே மிகப்பெரிய பரிகாரமாக அமையும்.
ம். ம். இப்போ வந்து லேட் திருமணத்துக்கு நிறைய விதமான காரணங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ நிறைய பேர் வந்து லேட் மேரேஜ் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் கல்யாணத்தில் வந்து இன்ட்ரெஸ்டே காட்ட மாட்டாங்க. என்ன திருமணமே வேண்டாம், ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு கடந்துருச்சு அப்படின்னா திருமணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க.
ம்
ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து திருமணமே நடக்காதா?
திருமணமே நடக்காத ஜாதக அமைப்புன்னு ஒன்று தனியாக இருக்குது. இதில் மறைமுகமாக என்ன சொல்லுவாங்கன்னா, தூமான்னு ஒரு உபகிரகம் இருக்குது. அந்த கிரகம் சம்மந்தப்பட்டிருந்துச்சுன்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கையை அது கொடுக்காது. லைஃப் லாங் எனக்கு திருமணமே ஆகலை, மேரேஜே இல்லை அப்படின்னு ரிலேஷன்ஷிப் பற்றி நான் இங்கே பேசவே இல்லை.
ம். ம்.
திருமண வாழ்க்கை சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட, சுற்றத்தாளால் அங்கீகரிக்கப்பட்ட திருமண வாழ்க்கையை மட்டும் சொல்கிறேன். அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கைங்கிறது கிடையாது.
ம்.
இதுக்கு மெயின் இது கடவுளுடைய ரகசியம்னு கூட சொல்லலாம்.
ம்.
இறைவன் ஒழிச்சு வச்சிருக்க ரகசியம். அந்த உபகிரகமானது அங்கே இருக்கும்போது திருமண வாழ்க்கையை தர்றதில்லை.
ம்.
அவங்களும் அதுக்கு பெருசாக ஸ்டெப் எடுக்கிறதில்ல.
ஓகே. ஓகே.
எடுத்தாலும் அந்த முயற்சிங்கிறது எப்படின்னா, எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா நம்ம வெறித்தனமாக போகிறோன்னா தான் அது கிடைக்கும். அதுவும் பாவகிரகங்கள் இருக்கும்போது இன்னும் கூடுதல் முயற்சி தேவை.
ம்.
நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா இந்த குரு பலன்லாம், இந்த குரு பலன்லாம் என்ன பண்ணுன்னா பெரியவங்க தலையிடுறது.
ம். ஆமா. ஓகே.
குரு குருன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணி அப்படி பண்ணி இப்படி பண்ணி எதை பண்ணியே ஆகணும்பா, இன்னும் ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, அடுத்து நான் அதை பார்க்கணும், இன்னும் எனக்கு உடம்பு சரியில்லை, பையனுக்கு கல்யாணம் பண்ணாதான் அவனை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும், ஏன் என் பொண்ணுக்கு ஏஜ் ஆகிட்டே போகுதுன்னு பெரியவங்க தலையிடுறது தான் குருபலனே தவிர மற்றபடி குருபலனால் பெருசாக எதுவும் மாறப்போகிறது கிடையாது.
ம். ஓகே. ஓகே. ம். ம். ஓகே. ஓகே.
இதே குருபலன் இருந்தால் கூட தூமா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை இல்லாமல் தான் போகுது.
ம். ஓகே. இப்போ வந்து நிறைய வெளிநாட்டில் வசிக்கிறவங்களுமே வந்து இந்த பிரச்சனையை வந்து சந்திக்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ வந்து இங்கே பிறந்து அங்கே போய் வாழ்கிறவங்களும் அந்த பிரச்சனை இருக்குது. அங்கேயே பிறந்து அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய அந்த இருக்கக்கூடிய மக்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இது கிரக ரீதியாக இப்போ ஜாதக ரீதியாக நான் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா?
ம்.
ஸோ இப்போ வந்து நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் இன்னுமே வந்து சஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம்.
அந்த காலகட்டத்தில் அவங்க பிறந்த அந்த சூழ்நிலையில் என்ன மாதிரியான கிரக அமைப்பு இருந்துச்சோ அதுதான் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ வெளிநாட்டில் பிறந்தவங்களுக்கும் இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கா?
ஏழாம் அதிபதி பன்னெண்டுல போய் மறையிறது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டு வெ வெளிநாட்டில் போய் வாழக்கூடிய அமைப்பு தான். இவங்க திருமணத்துக்கு பிறகு வெளிநாடு போயிட்டாங்கன்னா திருமண வாழ்க்கையில பிரச்சனை வராது.
ம். ஓகே.
அதே மாதிரி கணவன் மனைவி வேற வேற வேலையில இருக்காங்க, கொஞ்ச நேரம் தான் மீட் பண்ணிப்பாங்க, அவங்களுக்குள்ள அதிக கான்வர்சேஷன் கிடையாது.
ம்.
பட் அதுக்கும் வே ஸ்மூத்தாக போகுது.
ம்.
வெளிநாட்டில் கணவர் இருக்காரு, நான் சொந்த ஊரில் தான் இருக்கேன், அதுவும் பிரச்சனையை தராது.
ஓகே.
இங்கே எது பாதிப்பை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல ப மறையக்குள்ள கணவன் என்ன சொல்லுவாருன்னா, நான் என்னோட திருமணத்துக்கு அப்புறம் நான் வந்து கடன் வாங்குறது அதிகமாயிடுச்சு, என்னோட எக்ஸ்பென்சஸ் அதிகமாகுது, ஒய்ஃப் சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறா, வீட்டில் தான் இருக்கா, ஏதாவது ஒரு வேலை பார்த்து எனக்கு ஹெல்ப் பண்ணானா பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய ஜாதகங்களும், பெண்ணுடைய ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலே பெண் வந்து தனிப்பட்ட முறையில் வேலைக்கு போகாமல் வீட்டில் ஒரு நல்ல ரெஸ்பெக்ட்டுங்கிறது ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது சம்பாதிக்கவே முடியாது.
ம். ம். ஓகே.
நெக்ஸ்ட் வந்து ஆறு எட்டுல அதிக கிரகங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை தான் சிறப்பு.
ம்.
சொந்தத்தில் திருமணம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். இல்லைன்னா மற்றவர்களுடைய தலையீடுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
குறிப்பாக சூரியன் சந்திரனான ஒளி கிரகங்கள் ஆட்சி உச்சம் நீச்சம் பெறக்கூடிய ஜாதகங்களுக்கு மாமனார் மாமியாரால தலையீடு, அது நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு.
ம். ஓகே.
அது அது மூலியமா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா அந்யூன்யமாக இருப்பாங்க. பட் மாமனார் மாமியார் வந்து இடையில கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். நெக்ஸ்ட் வந்து ஆறு எட்டில் பாடம் மறையக்கூடிய ஜாதகங்கள் நிறைய கிரகங்கள் இருக்குது, அல்லது ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஜாதகங்கள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஃபேமிலி இல்லாமல் தனித்தனியாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
அதாவது தனித்தனியானா மாமனார் மாமியார் இல்லாமல் செப்பரேட்டாக தா தானும் ஹை ஒய்ஃபும் இருக்கிறது மட்டும் ரொம்ப சிறந்தது.
ஓகே. ம். ம்.
இது அவங்களுக்கு பிரிவை நோக்கி கூட்டிகிட்டு போகாமல் தடுக்கும். இது தாமத திருமணம் தாங்க நாங்கள் பண்ணணும்னாலுமே இந்த பிரச்சனை இந்த கிரக சேர்க்கை இருந்தால் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம். ம். ம்.
குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி தொண்ணூறுகளில் பிறந்தவங்களுக்கு நிறையா சுக்கிரன் கேது, சுக்கிரன் ராகு, சனி செவ்வாய், ஏழாம் இடத்துல சனி, சனி ராகு, இந்த மாதிரி நிறைய ஏழாம் இடத்தோட சம்மந்தப்படுறதுனால எவ்வளவுதான் குரு பரவன் இருந்தாலும் குரு பார்வையே இருந்தாலும் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அந்த திருமணத்தை அப்படியே, ஏன்னா திருமணம் ஆனதே லேட்டு, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் என்னதான் வந்து இந்த பாவகிரகங்களுக்கு ஏழாம் இடத்துக்கோ குரு பார்வை இருந்தாலும் அப்பப்போ சண்டை வரும்போது பெரியவங்க வந்து சமாதானம் பண்ணி வைக்கிறது, அல்லது நமக்கு ஆனதே லேட் மேரேஜ், நம்ம இந்த வாழ்க்கையும் கெடுத்துக்க கூடாது, சொசைட்டிக்காக ஒரு லைஃப்பை மேக் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதுக்கு தள்ளப்படுறாங்க.
ம். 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 ஓகே. ஸோ இப்போ வந்து லேட் மேரேஜுக்கு நிறைய விதமான காரணங்கள் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஜாதக ரீதியாக இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லேட் மேரேஜ் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி, லேட் மேரேஜுக்கு அப்புறமே அவங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. இப்போ லேட் மேரேஜ் நடந்து அவங்க வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் வருது அப்படிங்கும் பொழுது அவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் எடுத்துக்கணும்? இப்போ ஒரு ஒரு ஜாதகருக்குமே அது தனிப்பட்டு வழிபாடுகள் இருக்கா? இது வந்து எப்படி நீங்கள் சொல்லுவீங்க?
கண்டிப்பாக ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட வழிபாடுகள் தான் சிறந்தது. ஏன்னா காமனாக சொல்லக்கூடிய விஷயங்கள் காமனாக ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம பார்த்தோம் நம்ம நேயர்களுக்காக.
ம்.
ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்கும் போது, சனி பகவான் மட்டும் தனிச்சு நிற்கிறாருங்கும் போது குலதெய்வ வழிபாடே போதுமானது.
ம்.
ஆனால் இதுவோ இதுவே வந்து அது பாதகாதிபதியாக இருக்குது, அஷ்டமாதிபதியாக இருக்குது, இல்லை கூட வேற கிரகங்கள் சேர்ந்துருக்குங்கும் போது நம்ம கூடுதலாக சில வழிபாடுகள் எடுக்க வேண்டியது இருக்குது.
ம்.
சனியோட ஒரு சுக்கிரன் சேர்ந்திருக்கு அப்படின்னா காமாட்சி அம்மன் வழிபாடு செய்யலாம்.
ம்.
பெண்களுக்கு செவ்வாயோட புதன் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் முருகன் திருமண கோலத்தில் நிற்கக்கூடிய வழிபாடுகள் செய்யலாம். இந்த மாதிரி அவங்கவுங்க ஜாதகத்தில் எந்த கிரக சேர்க்கை அமைஞ்சிருக்கோ அந்த வழிபாடை பண்ணும் பொழுது நூறு சதவீதம் அவங்க த இதை வந்து மறுக்கவே முடியாது, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையுது.
ம். ம்.
யாரோ ஒருத்தர் அமைதியாக போயிடுறாங்க, இல்லை பிரச்சனைக்கு காரணமானவங்க ஒதுங்கி போயிடுறாங்க.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற நிறைய பேரண்ட்ஸ் வந்து புலம்புறதே வந்து அவங்க குழந்தைங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே அப்படின்னு சொல்லி தான். ஸோ லேட் மேரேஜ் ஆனாலுமே அவங்களோட வாழ்க்கை வந்து சிறந்த சிறந்த வாழ்க்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே விரும்புகிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் நிறைய வழிபாடுகள் சொல்லியிருக்கீங்க. ஸோ அது எல்லாமே நம்ம நேயர்கள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. இப்போது அவங்களோட ஜாதகத்தை, அவங்க குழந்தைங்களோட ஜாதகத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களோட கன்சல்டேஷன் வேணும் அப்படிங்கும்பொழுது கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி Astro Tamizha சேனலுக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட கன்சல்டேஷன் எடுத்து உங்கள் பசங்களோட ஜாதகத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான பரிகாரங்கள் நீங்கள் தெளிவாக பண்ணீங்க அப்படின்னா ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி அவங்களோட திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம் மேடம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.